ஓகே, அப்ப பாருங்க, இதுல கீழே தரப்பட்டுள்ள வேணியர்களின் வாசிப்புகளை பெறுகன்னு இருக்கு. அப்ப நான் உரிய படங்கள் வரைகிறேன், நீங்க அதுக்குரிய வாசிப்பை சரியா சொல்லணும். சரியா? ஓகே, நாங்க முதல்ல ஒரு ஆப்பில் போயிட்டு அதை எப்படி செய்யறதுன்னு பார்த்தா, ஓகே, இப்போ நீங்கள் இந்த படத்தை பார்த்தா எனக்கு ஆன்சர் சொல்லுங்க, சரியான வாசிப்பு என்ன? கவனமா இருங்க, வாசிப்பு எடுக்கக்குள்ள முதலாவது கருவியிட இழிவெண்ணிக்கையை சரியா துணியணும். சரியா? இழிவெண்ணிக்கை சரியா துணிஞ்சாதான் வாசிப்பு சரியா எடுக்கலாம். ஆ எங்க இந்த படத்தை பார்த்து இந்த கருவிட வாசிப்பு எவ்வளோன்னு துணிங்க பார்ப்போம். இங்கே காட்டப்பட்டிருக்க பொருளோட வாசிப்பு என்ன? ஒரு நாலு உதாரணங்கள் பார்க்கக்குள்ள நீங்க விடக்கூடிய சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு போயிடலாம். என்ன என காட்டப்பட்டிருக்க இந்த அளவுடையின் வாசிப்பு? ஓகே, குட், முப்பத்தெட்டு தசம் ஆறு சரியான ஆன்சர். பாருங்க, இழிவெண்ணிக்கை, இந்த கருவிட இழிவெண்ணிக்கை சைபர் தசம் ஒரு மில்லிமீட்டர். நான் வாசிப்பெடுக்கிறேன், இந்த ஜீரோவுக்கு முன்னுக்குள்ள இந்த பிரதான அளவுடை, அந்த பூஜ்ஜியத்துக்கு முன்னுக்குள்ள பிரதான அளவுடை இந்த இது முப்பத்தெட்டு தானே, பிளஸ் இதுதான் பொருந்தும் பிரிவு, ஆறாவது பிரிவு பொருந்தது, கருவியின் இழிவெண்ணிக்கை சைபர் தசம் ஒன்று. அப்ப முப்பத்தெட்டு சக சைபர் தசம் ஆறு கூட்டுங்க, ஆன்சர் முப்பத்தெட்டு தசம் ஆறு மில்லிமீட்டர். சரியா? ஓகே, இப்போ அடுத்த படம் பார்ப்போம். ஓகே, இன்னொரு கருவி வரைகிறேன், அதுக்குரிய சரியான வாசிப்பு என்னன்றதை காணுங்க.
ஓகே, எங்க சரியான வாசிப்பு என்னன்னு காணுங்க பார்ப்போம். முதலாவது இழிவெண்ணிக்கை சரியாக காணணும். அதுக்கப்புறம் இந்த பிரிக்கப்பட்டிருக்க பிரிவுகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அதாவது பிரதான பிரிவு ஒன்றோட நீளம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இருபத்தெட்டு தசம் ஏழுன்றது பிழை. திரும்ப ஒருக்கா ரீசெக் பண்ணுங்க, என்ன பிழை விட்டுருக்கீங்கன்னு பாருங்கள். கொஞ்சம் மாற்றங்களோட கேள்வி செய்வோம். ஏன்னா கேள்விகள் உங்களுக்கு எக்ஸாமில் எப்படி வேணாலும் வரலாம். அப்போ இந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கணும். ஒரே மாதிரி கேள்வி ஒரே பேட்டர்னில் செஞ்சு பிரயோசனம் இல்லையே. சரி பாருங்க, இதில் உள்ள இதில் உள்ள பிரச்சனையை பார்ப்போம். இதில் உள்ள பிரச்சனையை பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், இந்த இது ரெண்டு சென்டிமீட்டர் என்ன, இது மூன்று சென்டிமீட்டர், அல்லது இது இருபது மில்லிமீட்டர், இது முப்பது மில்லிமீட்டர். அப்ப இது இருபதுனா இது இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு அப்படி தானே கதைப்போம். அப்ப இது தானே ஒரு பிரதான பிரிவின் நீளம். அந்த ஒரு பிரதான பிரிவின் நீளம் நீங்க கண்டா அதுக்குரிய ஆன்சர் வரும் சைபர் தசம் ஐந்து மில்லிமீட்டர். சரியா? பிரதான பிரிவு ஒன்றின் நீளம் சைபர் தசம் அஞ்சு. பாருங்க, இழிவெண்ணிக்கை காண்றேன். இழிவெண்ணிக்கை சமன் பிரதான பிரிவொன்றின் நீளத்தின் கீழ். இந்த கீழே பாருங்க, எத்தனை வேணியர் பிரிவு இருக்கு? பத்து தானே. அப்ப நான் இந்த கருவிக்கு இழிவெண்ணிக்கை போட்டுக்கொள்றேன், சைபர் தசம் சைபர் ஐந்து மில்லிமீட்டர். சரியா? சைபர் தசம் சைபர் அஞ்சு மில்லிமீட்டர். இழிவெண்ணிக்கை சரியா கண்டுட்டு தான் வாசிப்பு எடுக்கணும். சரியா? ஆ, இப்போ எனக்கு இதுக்கு சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். ஸ்டார்டிங்ல இருந்து இதுவரையான இந்த மார்க் பண்றேனே ரெட் கலர்ல, அது வரையான நீளம் எவ்வளவு அதை சொல்லுங்க. இந்த ரெட் கலர்ல டொட் ஒன்று வச்சிருக்கேன். அப்ப ஸ்டார்டிங்ல இருந்து அந்த ரெட் டொட் வரைக்கும் எவ்வளவு நீளம்? இதுல ஒரு ஆள் கேட்டிருக்கீங்க முப்பத்தெட்டுக்கும் முப்பத்தொன்பதுக்கும் சென்டர்ல இருக்கு. அப்ப அப்படி பா அப்படி பார்க்கறது இல்லை, சென்டர்ல இருந்தா அப்படியெல்லாம் பார்க்கறது இல்லை. இங்கே நான் சொல்லப்பட்ட முறையில தான் பார்க்கணும். ஓகே சரி பாருங்க, இதுவரையான நீளம் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர். ஏற்றுக்கொள்றீங்க தானே? அதை இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் ஸ்டார்டிங்ல இருந்து இதுவரையும் இருபத்தி ரெண்டு, இதுவரையும் இருபத்தி மூணு, இது இருபத்தி நாலு. இந்த வேணியட ஜீரோவுக்கு முன்னுக்குள்ள இது எவ்வளோன்னு சொல்லுங்க பாப்போம். இந்த இங்க நான் மார்க் பண்றேன், இந்த பாயிண்ட் எவ்வளவு?
இது இருபத்தி மூணுன்னு சொன்னோம், இது இருபத்தி நாலுன்னு சொல்றோம். அப்ப இந்த இங்கே ஒரு கோடு இருக்கு தானே, நீல கலர்ல ஒரு கோடு இருந்துச்சே, அது எவ்வளத்த வகை குறிக்குது? சரி, அது இருபத்தி மூணு தசம் அஞ்ச வகை குறிக்குது. சரிதானே? அது இருபத்தி மூணு தசம் ஐந்தை வகை குறிக்குது. ஆ இப்ப பாப்பாம், வேணியட எத்தனையாவது பிரிவு பொருந்தது? பாருங்க, வேணியரின் எத்தனையாவது பிரிவுன்னு பார்த்தா ஏழாவது பிரிவு தானே பொருந்தது. கருவியின் இழிவெண்ணிக்கை சைபர் தசம் சைபர் அஞ்சு. அப்ப இருபத்தி மூணு தசம் அஞ்சு சக இதை பெருக்குங்க, சைபர் தசம் மூணு அஞ்சுன்னு வரும். இப்ப கூட்டின ஆன்சர் இருபத்தி மூணு தசம் எட்டு ஐந்து மில்லி மீட்டர். அப்ப இதுதான் இந்த பொருளுக்குரிய சரியான வாசிப்பு. ஓகே, இப்போ இதே மாதிரி இன்னும் உதாரணங்கள் தாரேன், சரியா செய்யுங்க அதை. ஓகே பாருங்க, அடுத்த உதாரணம். படம் வரையக்குள்ள முதல்ல சரியா இழிவெண்ணிக்கை காணணும். ஆ இந்த படத்துக்கு எவ்வளவு வாசிப்புன்னு காணுங்க. முதல்ல இழிவெண்ணிக்கை சரியா காணுங்க. இழிவெண்ணிக்கை சரியா கண்டுட்டு அதுக்கப்புறம் வாசிப்பு எடுங்க.
ஓகே, அது பாருங்க பாப்போம். இழிவெண்ணிக்கை ஃபஸ்ட்டாக காணணும். இந்த மேல இருக்க ஒரு பிரதான பிரிவு, அந்த பிரிவிட நீளம் ஒரு மில்லி மீட்டர். அதை வேனியர் பிரிவுகளின் எண்ணிக்கையால பிரிக்கிறேன். இருபது வேனியர் பிரிவு இருக்கு தானே, அப்ப இருபதால பிரிக்கிறேன். அப்ப ஆன்சர் இழிவெண்ணிக்கைக்கு சைபர் தசம் சைபர் அஞ்சு மில்லி மீட்டர். சரியா? இப்ப வாசிப்பு எடுக்க போறேன். இப்ப வாசிப்பு எடுக்க போறேன். கவனிங்க, இந்த வேணியட பூச்சியத்துக்கு முன்னால உள்ள பிரதான அளவிடை இது அறுபது மில்லிமீட்டர், இது ஐம்பத்தொன்பது. அப்ப வேணியட ஜீரோக்கு முன்னுக்குள்ள இந்த பிரதான அளவிடை போடுவீங்க ஐம்பத்தி எட்டு பிளஸ் பொருந்துற பிரிவு ஏழாவது பிரிவு தானே பொருந்தது, அப்ப ஏழு தர கருவியின் இழிவெண்ணிக்கை சைபர் தசம் சைபர் அஞ்சு. அப்ப ஐம்பத்தெட்டு சக சைபர் தசம் மூணு அஞ்சு தானே, அப்ப கூட்டுன ஆன்சர் ஐம்பத்தெட்டு தசம் மூணு ஐந்து மில்லிமீட்டர். சரியா? அப்ப இதுதான் வாசிப்பு எடுக்கிற முறை. இதுதான் வாசிப்பு எடுக்கிற முறை. சரியா? ஒருவேளை பூச்சிய வலு உடைய கருவியை பயன்படுத்தி நீங்க வாசிப்பு எடுத்தா இந்த இங்க எடுக்கிற வாசிப்பு சரியா இருக்காது. ஏன்னா அதுக்கு தான் நாங்க பார்த்தோம். ஒருவேளை அது நேர்பூச்சி வலுடைய கருவியா இருந்தா இந்த இங்க எடுத்திருக்க இந்த வாசிப்போட அந்த நேர்பூச்சிய வலுவின் பெருமானம் கழிக்கப்படல் வேண்டும். ஒருவேளை அது மறைப்பூச்சி வலுடைய கருவியாக இருந்தா இந்த வாசிப்போட அந்த மறைப்பூச்சிய வலுவின் பெருமானம் கூட்டப்படல் வேண்டும் அப்படின்னு எல்லாம் படிச்சோம் தானே? ஓகே, சரி. ஓகே, இப்போ இந்த விஷயம் இதோட இருக்கட்டும். நாங்கள் அடுத்த கிளாஸில் இட தொடர்ச்சியான விஷயங்கள் பார்ப்போம்.